அறந்தாங்கி அருகே எட்டியத்தளி சாலை விபத்தில் வாலிபர் பலியான சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அறந்தாங்கி அருகே எட்டியத்தளி கிராமத்தில் நடந்த சாலை விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்தார். அறந்தாங்கி அருகே அறந்தாங்கி பேராவூரணி சாலையில் எட்டியத்தளி கிராமம் உள்ளது. இந்த எட்டியத்தளியில் அறந்தாங்கி பாரதிதாசன் தெருவைச் சேர்ந்த லட்சுமி நாராயணன் மகன் ஹரிஹரன் என்பவர் தனது இருசக்கர வாகனத்தில் தன்னுடன் வேலை பார்க்கும் நபரை அரசர் குளத்தில் விட்டுவிட்டு அறந்தாங்கி வரும்போது எதிரே வந்த இருசக்கர வாகனம் மோதியதில் ஹரிஹரன் பலத்த காயமடைந்தார். அவரை அக்கம் பக்கம் உள்ளவர்கள் மீட்டு அறந்தாங்கி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வந்தனர். அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். மேலும் எதிரே இருசக்கர வாகனத்தில் வந்த திருவாப்பாடி சிவா, பிரகாஷ் ஆகியோருக்கு தலை, முகம், கை, கால்களில் பலத்த காயம் ஏற்பட்டு அறந்தாங்கி அரசு மருத்துவமனையில் முதல் உதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக புதுக்கோட்டை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து அறந்தாங்கி போலீஸ் நிலைய இன்ஸ்பெக்டர் கருணாகரன் விசாரணை நடத்தி வருகிறார்.